Welcome to RM vlogs. இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது வந்து சுட்ட கத்திரிக்காய். இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த டிஷ்ஷு. வாங்க, அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். கத்திரிக்காய், பெரிய கத்திரிக்காய், பூனைத்தலை கத்திரிக்காய், பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, புளி ஊற வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், தக்காளி, தேவையான எண்ணெய், உப்பு. இப்போ வந்து அந்த கத்திரிக்காய் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் சுட்டு தோல் உரித்து எடுத்தாச்சு. இப்போ வாங்க வணக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானு கடுகு, பெருங்காயம். கடுகு போட்டாச்சு. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இதுக்கு நிறையா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் நிறையா போடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி, தேவையான உப்பு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளிக்கு உப்பு போட்டால் சீக்கிரம் வெந்துடும், அதனால் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இது கொஞ்ச நேரம் வேகட்டும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. வெந்தோடனே கொஞ்சம் புளிக்கு வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற்றணும். புளி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து சுண்டனோடனே நம்ம வந்து சுட்ட கத்திரிக்காய் போட்டுக்கலாம். புளி கரைசி ஊற்றுனது நல்லா சுண்டியாச்சு. இப்போ வந்து சுட்ட கத்திரிக்காய் போட்டுடலாம். சுட்ட கத்திரிக்காய் போட்டாச்சு. இது நல்லா கிளறிக்கலாம். இதை போட்டு ஒரு 2 நிமிஷம் தான் கிளறணும். அப்புறம் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சுட்ட கத்திரிக்காய் ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.